வணக்கம். பாபு மேகா காதல் கதை பாகம் 14. மதிய வெயிலில் சிறிது குறைந்து வரும் நேரம். பாபு மேகா இருவரும் புத்தாடை வாங்க சந்தைக்கு கிளம்புகிறார்கள். பேருந்து நிறுத்தத்தில் சிலர் காத்திருக்கிறார்கள். சந்தைக்கு செல்லும் பேருந்து வந்தது. பாபுவும் மேகாவும் அதில் ஏறினர். மேகா சிரித்துக்கொண்டே, பாருங்க பாபு, எப்போதும் போல கூட்டம்தான். இங்கே ஒருவருக்கு இருக்கை இருக்கு, நீங்க உட்காருங்க என்றாள். பாபு சற்றே தயக்கத்துடன், அது பெண்களுக்கான இருக்கை மேகா, நான் எவ்வாறு அமர்வது என்றான். மேகா உடனே, பரவாயில்லை, யாரும் வரவில்லையே, நீங்கள் நிக்கணும்னா கொஞ்சம் கஷ்டமாகிடும், உட்காருங்க பாபு, யாராவது வந்தால் எழுந்து கொள்ளலாம் என்றாள். ஒரு மந்த சிரிப்புடன் பாபு, சரி, நீங்க சொன்னதால் நான் உட்கார்றேன் என்றான். மேகா தன் கைப்பையில் பள்ளி குழந்தைகளுக்காக வாங்கிய இனிப்பு பண்டங்கள் இருந்தன. பாபு அதை கவனித்துவிட்டு, என்ன மேகா, நீங்க இன்னும் குழந்தையாவே இருக்கீங்களே, இவ்வளோ மிட்டாயை நீங்க சாப்பிடுவீங்களா? எனக்கு ஒரு மிட்டாய் கிடைக்குமா என்றான். அதற்கு மேகா, நீங்க குழந்தை மாதிரி இருந்தா வாங்கிக்கலாம் என்றதும், என்ன சொல்றீங்க என குழம்பினான் பாபு. இது எல்லாம் என் வகுப்பு குழந்தைகளுக்காக வைத்துள்ளேன், எனக்கில்லை என்று சொல்லி புன்னகைத்தாள் மேகா. ஓ அப்படியா, சரி விடுங்க, மிட்டாய் சாப்பிட வயசு வேணுமா என்ன என்று பேசிக்கொண்டிருக்கும் பொழுது பேருந்து நடத்துனர் வந்து, எங்க போகணும் சொல்லுங்க சொல்லுங்க என்று பரபரப்புடன் கேட்டார். அதற்கு பாபு, அண்ணா நகர் 2 என்றான் பாபு. உடனே மேகா, இல்லை ஒன்றுதான் என்றாள். என்ன மேகா, ஒன்றாக போய் புத்தாடை வாங்கலாம் என்று சொல்லிவிட்டு இப்போ தனித்தனியா போக வேண்டுமா என படபடவென்று பேசிக்கொண்டே போனான் பாபு. பாபு பாபு கொஞ்சம் இருங்க, ஒன்னுன்னு சொல்லுங்க போதும் என்றாள் மீண்டும் ஒருமுறை. பாபு கோபமாக, இதை உங்களிடம் எதிர்பார்க்கவில்லை மேகா என்று எண்ணெயில் போட்ட கடுகு போல் பொரிந்தான். இந்த வாக்குவாதத்தை பார்த்த பேருந்து நடத்துனர், ஏன் தம்பி, நீங்க இப்பத்தான் விண்வெளியிலிருந்து வரீங்களா என்றார். அதற்கு பாபு, இல்லையே, வீட்டிலிருந்துதான் வரேன், ஏன் இப்படி கேட்குறீங்க என்றான். பிறகு என்னப்பா, அந்த பெண் சரியாகத்தான் சொல்றாங்க, நீங்க தான் தப்பு தப்பா பேசுறீங்க. பெண்களுக்கு பேருந்து இலவசம்னு பட்டி தொட்டியெல்லாம் தெரியும், உனக்கு எப்படி தெரியாம போச்சு? இந்தா பிடி என்று பாபுவிற்கு மட்டும் பயணச்சீட்டை கொடுத்துவிட்டு சென்றார் நடத்துனர். பாபுவின் மூக்கு ஒரு புறம் உடைந்தே விட்டது. பாபு மனதிற்குள், ஆரம்பமே சரியில்லையே என்று முணுமுணுத்தான். என்ன பாபு என மேகா கேட்க, ஒன்றுமில்லை ஒன்றுமில்லை, பேருந்தில் பெண்களுக்கு இலவசம் என்று சொல்வது போல் விமானத்திலும் பெண்களுக்கு இலவசம் என்று சொன்னால் எவ்வளவு நன்றாக இருக்கும் என்றான் பாபு.
ஏன் பாபு இப்படி சொல்றீங்க என்று கேட்டாள் மேகா. இல்லை, தேன்நிலவு செலவு கொஞ்சம் மிச்சமாகும் அல்லவா என்றான். என்ன சொல்றீங்க பாபு என்று குழப்பத்துடன் கேட்டாள் மேகா. ஒன்றும் இல்லை மேகா, புது தம்பதியினருக்கு தேன்நிலவு செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்றான். அப்படியா? உங்களைப் போல் ஒருவராலும் யோசிக்க முடியாது பாபு என்று சொல்லி சிரித்து விட்டாள் மேகா. சிறிது தூரம் சென்ற பொழுது பேருந்து திடீரென்று தடுக்கல்லில் அடித்தது. அப்போது மேகா சமநிலை இழந்து பாபுவின் தோளில் சாய்ந்தாள். அவ்வளவுதான், பாபுவின் புண்பட்ட மனதிற்கு மருந்து போட்டது போல் ஆகிவிட்டது. பின் மேகா சுதாரித்து கொண்டு, மன்னிச்சுக்கோங்க பாபு, பேருந்தின் தடுமாற்றம்தான் காரணம், நான் எதுவும் செய்யவில்லை என்றாள். பாபு அதற்கு, இல்லை, செய்தாலும் தவறு ஒன்றும் இல்லை என்றான். உங்களுக்கு உறக்கம் வந்தா நீங்க சாய்ந்துக்கோங்க மேகா, நான் போகும் இடம் வந்ததும் உங்களை எழுப்பி விடுவேன் என்றான் பாசத்துடன். பரவாயில்லை பாபு, பகலில் நான் உறங்குவதில்லை என்றாள் அவள். இறங்கும் இடமும் வந்தது. இருவரும் புத்தாடை வாங்குவதற்கு ஒரு பெரிய வஸ்திர கடைக்குள் சென்றனர். அங்கே இருவரும் புத்தாடைகளை காணத் தொடங்கினர். மேகா தனக்கு ஒரு நீல நிற புடவையை எடுத்தாள். பாபு, இதை பாருங்க, இந்த புடவை நல்லா இருக்கா என்று கேட்டாள். இது நல்லா இருக்கு, ஆனால் இதைவிட சிகப்பு நிறம் எடுத்தால் இன்னும் நல்லா இருக்கும் என்று சொன்னான் பாபு. மேகாவும் பாபுவின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் சிகப்பு நிற புடவையை எடுத்துக்கொண்டாள். அதை கண்டு பாபுவிற்கு ஒரே மகிழ்ச்சி. இப்படி ஒருவருக்கொருவர் கலந்து ஆலோசித்து கொண்டு புத்தாடைகளை தங்களுக்கும் தங்கள் குடும்பத்தினருக்கும் வாங்கினர். பிறகு மின்விளக்கு வாங்கும் பகுதிக்கு சென்றனர். அங்கே வீட்டை அலங்கரிப்பதற்காக மேகா மின் விளக்குகளை வாங்கி கொண்டிருந்தாள். அப்போது பாபு, ஆசிரியரின் தேர்வு மிக சிறப்பாக இருக்கிறதே, வருங்காலத்திற்காக மீண்டும் ஒரு முறை இதை வாங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று முதலிரவை எண்ணிக்கொண்டு பேசினான். அதாவது என்றாள் மேகா. அதாவது பிறகு சொல்கிறேன் என்று முடித்துவிட்டான் பாபு. இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். ஒரு வழியாக வாங்க வேண்டிய அனைத்து பொருட்களையும் வாங்கிவிட்டனர். பாபு மேகாவிடம், மேகா, இன்னும் நேரம் இருக்கிறது, பக்கத்தில்தான் கடற்கரை, அங்கு சென்றுவிட்டு இல்லத்திற்கு செல்வோமா என்று கேட்டான். மேகாவும் ஒப்புக்கொண்டாள். மாலை நேர கடற்கரை, சூரியன் மறையும் நேரம். பாபு மேகா இருவரும் மணற்கரையில் அருகருகே அமர்ந்திருந்தார்கள். கடல் அலைகள் மெதுவாக அவர்களின் கால்களை தட்டிச் சென்றனர். பாபு அலைகளை பார்த்தபடி, எத்தனை அலைகள் வந்தாலும் கடல் அதை அமைதியாக தாங்கிக் கொள்கிறதே, காதலும் அப்படித்தானே மேகா என காதல் ரசத்தை பொழிந்தான். ஆம் பாபு, அன்புதானே எல்லாம். காதல் எனும் சொல் சொல்லலாகாது பாபு. அது ஒருவரின் மனதின் அமைதியில் மலரும் மலராகும். யாரிடமோ சொல்லி வெளிப்படுத்த வேண்டியதும் அல்ல.
உணர்ந்தவருக்கே அது புரியும் என்றாள் மேகா. மெதுவாக காற்று வீச மேகாவின் தலைமுடி பாபுவின் முகத்தை வருடுகிறது. இருவரும் சிரித்துக்கொண்டு கடலை நோக்கி அமைதியாக பார்க்கிறார்கள். அந்த இரவு சொல்லாத காதலின் தொடக்கமானது. இன்று இல்லையேல் என்றோ ஒரு நாள் அவர்கள் இதயங்கள் அதை சொல்லிவிடும். வருங்காலங்களில் இவர்களின் காதல் எவ்வாறு வெளிப்படும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொளி தங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.